பொது வேட்பாளர் யார் உச்சரிக்கிறாரோ அந்த வாயில போய் அடிக்கணும், வாய் சுண்டணும், வாயில் தேவையில்லை. இந்த பைத்தியக்கார பொது வேட்பாளர் இல்லாமலே அவங்களாக சேர்த்து எங்கடாக்கள் கொண்டு 50 கோடி ஏதோ யாருக்கோ கொடுத்து தமிழ் மக்களை ஓட் பண்ணால் பண்ணி தான் அந்த சமஷ்டி தோத்தது 2004ஆம் ஆண்டு.
தேர்தல் எப்போது?
தமிழ் பொது வேட்பாளர் என்பது வந்து தமிழ் அந்த முன்வைக்கிறவர்கள் யோசிக்க வேணும். அவர்கள் பிரச்சனையை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கணும் என்றால் அப்படி அவருடைய கடந்த கால அரசியலை தொடரலாம். 30 வருஷமாக நான் சொல்லி வர விடயம் அரசியல் தீர்வு எது சிறந்த ஆரம்பமாக இருக்க முடியும், எப்படிப்பட்டதாக இருக்க முடியும் என்று நான் சொல்லி வந்தேன். அன்றைக்கு அவர்கள் அதை பல காரணங்களுக்காண்டி எதிர்த்தவர். இன்றைக்கு அதை பற்றி முணுமுணுக்கிற அளவுக்கு வந்திருக்கணும். அதைத்தான் நான் இந்த விடயத்திலையும் நான் சொல்கிறேன். அப்போ என்னுடைய இது வந்து தமிழ் மக்கள் வெல்ல வேணுமென்றதுதான் நோக்கமே ஒழிய மீண்டும் மீண்டும் தமிழ் மக்கள் தோற்கடிக்கப்படக்கூடாது என்றதுதான் என்னுடைய நிலப்பாடு.
தேர்தல் எப்போது?
பொது வேட்பாளரை நிறுத்துவதா இல்லையா என்பதில் அனைத்து கட்சிகள் மத்தியிலும் ஒரு இணக்கப்பாடு வரவில்லை. என்னை பொறுத்தமட்டில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் மத்தியிலும் ஒரு ஒருமைப்பாடு வர வேண்டும் ஒரு வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக. ஏனென்றால் இதிலே இந்த வடகிழக்கை பொறுத்தமட்டில் தமிழ் மக்கள் ஏறக்குறைய 12 லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இதிலே ஆக குறைந்தது 50% மேலான வாக்குகள் எடுக்காவிட்டால் எங்களுடைய அந்த கோரிக்கை தோல்வி அடைந்ததாகவும் வந்துவிடும். அது ஒரு மிக ஆபத்தான நிலைமை. ஆகவே முதலில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமைப்பட வேண்டும். அதன் பிறகு யார் வேட்பாளர் என்பதை பற்றி சிந்திக்கலாம்.
தேர்தல் எப்போது?
தற்பொழுது எமது புத்திஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து எமது தமிழ் மக்களின் ஏகோபித்த ஒற்றுமையை இந்த சிங்கள தேசத்துக்கும் புலம்பெயர்ந்த எமது நாடுகளில் உள்ள எமது தமிழ் மக்களுக்கும் எமது பொது வேட்பாளர் ஒருத்தரை நிறுத்தி அவருக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக எமது தமிழ் கட்சிகளில் தேசியங்களோடு ஒன்றிணைக்கின்ற கட்சிகள் ஒற்றுமையாக ஒரு கொள்கையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் செயற்படுவதற்கான ஒரு வழி ஏற்படும் என்பது எனது கருத்து. இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு சம்பந்தமாக எந்த வேட்பாளரும் இதுவரை பொது வழியில் கருத்து கூறியதாக என்னால் கருத முடியவில்லை. நாங்கள் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கிறவர்கள் என்னத்தை கருதி சொல்கிறார்கள் என்பதை நான் அறியேன்.